அன்புமணியை 35 வயதில் என் சத்தியத்தையும் மீறி மத்திய அமைச்சராக்கி நான் தான் தவறு செய்து விட்டதாக ராமதாஸ் வேதனை. தான் என்ன குற்றம் செய்தேன் என அன்புமணி பேசியது மக்களை, கட்சிக்காரர்களை திசை திருப்பும் முயற்சி என்றும் விமர்சனம்.
35 வயதில் மத்திய கேபினட் அமைச்சராக்கி நான் தான் தவறு செய்துவிட்டேன்.
ஜி.கே. மணியின் மகன் தமிழ்குமரனுக்கு பதவி வழங்க தடையாக அன்புமணி இருந்ததாக ராமதாஸ் குற்றச்சாட்டு. பொதுக்குழுவிற்கு வந்த தமிழ்குமரனை அதில் பங்கேற்க கூடாது என அவமானப்படுத்தியதாகவும் பேட்டி.
தமிழ்குமரனை இயக்க வளர்ச்சிக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. நியமன கடிதத்தை கொடுக்கிறேன். கொடுத்து அந்த வாசல்படியை தாண்டவில்லை. அவர் ஃபோன் பண்ணி, அண்ணன் உங்ககிட்ட ஆசி பெறணும் அப்படின்னு, நீ உடனே ராஜினாமா செய், அதை கிழிச்சு போடும், உன்னை பார்க்கணும்னா பார்க்க முடியாது.
கட்சி பிரச்சனை குறித்து பேசிய போது தன் அம்மா மீதே பாட்டிலை கொண்டு எறிந்தார் அன்புமணி. சுவரில் பாட்டில் விழுந்ததால் தாய் தப்பித்து விட்டதாகவும் அன்புமணி மீது ராமதாஸ் பரபரப்பு குற்றச்சாட்டு.
அம்மா ஏதோ சொன்னாங்க, ஏம்பா உன் ரெண்டாவது மகளை போட்டிருந்தா நீ சும்மா இருப்பியா, அதை பேசாம தானே இருந்திருப்பேன் அந்த பொறுப்புக்கு அப்படின்னு சொன்னதான். அங்கே உட்காந்துன்னு பாட்டிலை தூக்கி அம்மா மேலே அடித்தான்.
அன்புமணிக்கு தலைமை பண்பு கொஞ்சம் கூட இல்லை என ராமதாஸ் விமர்சனம். கட்சியின் நிறுவனரான தனக்கே அன்புமணி பல கட்டுப்பாடுகளை விதித்ததாகவும் குற்றச்சாட்டு.
உனக்கு தலைமை பண்பு கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு சொல்லி அதை முடிச்சிடணும்.
தனக்கே தெரியாமல் பாஜகவுடன் கூட்டணிக்கு ஏற்பாடு செய்தவர் சௌமியா அன்புமணி என ராமதாஸ் குற்றச்சாட்டு. கூட்டணிக்கு சம்மதிக்காவிட்டால் தனக்கு கொள்ளி வைக்க நேரிடும் என அன்புமணி கூறியதாகவும் ராமதாஸ் பேட்டி.
பிஜேபி கூட தான் கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி இந்த கால அன்புமணி பிடிச்சினாங்க, அந்த பக்கம் சௌமியா இந்த கால பிடிச்சிடணும். ரெண்டு பேரும் அழறாங்க. இதை ஒத்துக்கணும்னா நீங்கள் தான் எனக்கு கொள்ளி வைக்கணும்.
மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று தான் கூறியதாக ராமதாஸ் பேச்சு. அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் பாமகவில் 3 பேர் எம்பி ஆகி இருப்பார்கள் என்றும் ஆதங்கம்.
பாமகவின் இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பிலிருந்து முகுந்தன் ராஜினாமா. அன்புமணி ராமதாஸ் தான் கட்சியின் எதிர்காலம் என்ற உணர்வுடன் தொடர்ந்து பணியாற்றுவேன் என உறுதி. சேலம் மாநகராட்சி கூட்டத்தில் திமுக அதிமுக கவுன்சிலர்களிடையே கைகலப்பு. அதிமுகவை சேர்ந்த மாமன்ற எதிர்க்கட்சித் தலைவரை தாக்கிய திமுக பெண் கவுன்சிலர். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகளுக்கு இன்று அதி கனமழை எச்சரிக்கை. தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. உதகை மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் பலத்த காற்றுடன் பெய்த மழை. ஆங்காங்கே மரங்கள் முறிந்து விழுந்ததால் சேதமடைந்த கட்டடங்கள். நடிகர் ராஜேஷ் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்திய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். திரை பிரபலங்கள் பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தேமுதிகவிற்கு மாநிலங்களவை சீட் கொடுக்க வேண்டியது அதிமுகவின் கடமை என கூறிய பிரேமலதா விஜயகாந்த், எடப்பாடி பழனிசாமி சொன்ன வார்த்தையை நிரூபிக்க வேண்டும் எனவும் பேட்டி.
கொடுக்க வேண்டியது அவர்களுடைய கடமை. அது ஒன்று தான் நான் சொல்வேன். ஏன்னா 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்பவே 5 எம்பிக்களோடு இந்த ராஜ்யசபாவும் உறுதி செய்யப்பட்டது தான். எனவே தர வேண்டியது அவர்களுடைய கடமை அப்படின்றத நான் சொல்கிறேன்.
சேலம் ஆத்தூர் அருகே சாலையில் நடந்து சென்றவர் மீது கார் மோதும் சிசிடிவி காட்சி வெளியாகி அதிர்ச்சி. படுகாயமடைந்த விவசாயிக்கு மருத்துவமனையில் சிகிச்சை. கோவில்பட்டி அருகே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து குடிநீர் வழங்க வலியுறுத்தி காலி குடங்களுடன் மக்கள் மறியல். நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டும் தனி நபர்களால் கட்டுமானம் நடைபெறவில்லை என்றும் குற்றச்சாட்டு. கன்னட மொழியை கமல் இழிவுபடுத்தவில்லை என சிவராஜ்குமார் விளக்கம். கன்னட மொழி குறித்து பேசுபவர்கள் அந்த மொழிக்காக என்ன செய்துள்ளீர்கள் என தங்களையே கேள்வி கேட்டுக் கொள்ளுமாறும் பதில். திருப்பதியில் ஏழுமலையானை தரிசிக்க பக்தர்கள் வருகை அதிகரிப்பு. இலவச தரிசனத்திற்காக நீண்ட வரிசையில் 18 மணி நேரம் காத்திருக்கும் பக்தர்கள்.
நடப்பு IPL தொடரின் முதல் பிளே ஆஃப் போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிகள் இன்று மோதுகின்றன. இறுதிப் போட்டிக்குள் முதல் அணியாக நுழையப்போவது யார், இரண்டு அணிகளின் பலம் மற்றும் பலவீனங்கள் என்ன என்பது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
கிரிக்கெட் ரசிகர்களின் மிகவும் விருப்பமான தொடர்களில் ஒன்றான இந்தியன் பிரீமியர் லீக் முக்கிய கட்டத்தை எட்டியுள்ளது. லீக் சுற்றுகளின் முடிவில் புள்ளிப்பட்டியலில் முதல் 2 இடங்களை பிடித்த பஞ்சாப் சூப்பர் கிங்ஸ் மற்றும் பெங்களூரு அணிகள் இன்று பலப்பரீட்சை நடத்துகின்றன. இரண்டு அணிகளும் 14 போட்டிகளில் விளையாடி 9 வெற்றிகளை குவித்த நிலையில் ரன் ரேட் அடிப்படையில் பஞ்சாப் முதலிடத்திலும் பெங்களூரு இரண்டாம் இடத்திலும் உள்ளன. பஞ்சாப் கிங்ஸ் அணியை பொறுத்தவரை பேட்டிங் வரிசை அசுர பலத்தில் உள்ளது. தொடக்க வீரர்களான பிரியன் சாரியா, பிரப்சிம்ரனில் தொடங்கி ஆட்டத்தை முடிக்கும் வல்லமை கொண்ட இங்கிலீஷ் வரை பஞ்சாபிற்கு பலமாக பார்க்கப்படுகிறார்கள். அதேபோன்று கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயரும் பஞ்சாப் அணிக்கு தூணாக செயல்பட்டு வருகிறார். ஆனால் பந்துவீச்சில் அர்ஷ்தீப் சிங்கை தவிர வேறு யாரும் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு திறம்பட விளையாடவில்லை. ஒரு சில போட்டிகளில் மட்டும் சாகல் மற்றும் ஹர்ப்ரீத் பிரார் அணிக்கு பக்கபலமாக செயல்பட்டுள்ளனர். அதே சமயம் பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் என அனைத்திலும் ஆல்ரவுண்டராக RCB உள்ளது. முன்னாள் கேப்டன் விராட் கோலி, இன்னாள் கேப்டன் ரஜத் படிதாரின் அதிரடியான ஆட்டங்களுடன் பிலிப் சால்ட்டும் ஃபார்மில் இருப்பது RCBக்கு அசுர பலத்தை கொடுத்துள்ளது. மேலும் Tim David, Livingstone, Jitesh Sharma ஆகியோர் மிடில் ஆர்டரில் சிறப்பாக செயல்படுவதால் சேசிங்கிலும் பெங்களூருவின் கை ஓங்கியுள்ளது. பந்துவீச்சை பொறுத்தவரை death over specialist Bhuvneshwar Kumar, Yash Dayal விக்கெட்டுகளை கைப்பற்றினாலும் ரன்களை கட்டுப்படுத்துவது அவசியமானதாக பார்க்கப்படுகிறது. ஆல்ரவுண்டர் குருணல் பாண்டியாவும் அவரது பங்களிப்பை சிறப்பாக செய்து வருகிறார். இந்நிலையில் IPL வரலாற்றில் இதுவரை 2 முறை மட்டுமே பஞ்சாப் கிங்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. 2008ஆம் ஆண்டு நடந்த முதல் IPL தொடரில் அரையிறுதிக்கு முன்னேறிய பஞ்சாப் கிங்ஸ் அணி சென்னையிடம் தோல்வியடைந்தது. அதன் பிறகு 2014ஆம் ஆண்டு இறுதிப் போட்டிக்குள் அடியெடுத்து வைத்த பஞ்சாப் கிங்ஸ் அணி கொல்கத்தாவிடம் தோல்வியை சந்தித்தது. பெங்களூரு அணியை பொறுத்தவரை 9 முறை பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியதுடன் 3 முறை இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது. ஆனால் ஈ சாலா கப் நமதே என்பது பெங்களூரு அணிக்கு கனவு வாக்கியமாகவே மாறிப்போனது. 11 ஆண்டுகளுக்கு பிறகு பிளே ஆஃப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ள பஞ்சாப்பும் வெற்றியின் விளிம்பை எட்டி எட்டி பார்த்து வந்த பெங்களூரும் முதல் அணியாக இறுதிப் போட்டிக்கு முன்னேற முனைப்பு காட்டுவதால் இன்றைய ஆட்டத்தில் அனல் பறக்கும் என்பதில் துளியும் சந்தேகம் இல்லை. News18 Tamil Nadu செய்திகளுக்காக செய்தியாளர் சடையாண்டி.
UPI செயலிகளுக்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் வருகின்றன என்பதை வரைகலை மூலம் விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் சிவரஞ்சனி.
யூபிஐ செயலிகள் எல்லாத்துக்கும் சில விதிமுறைகளை கொண்டு வர இருக்காங்க. கூகுள் பே, போன்பே, பேடிஎம்னு எல்லா யூபிஐ செயலிகளுக்கும் பொதுவாக சில விதிமுறைகள், கட்டுப்பாடுகள் வர இருக்கு. இது எல்லாமே ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்கு. அதுல சில விதிமுறைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முக்கியமானதா, நீங்க ஒரு ஆப்ல ஒரு நாளைக்கு 50 முறை தான் உங்களுடைய பேங்க் பேலன்ஸை செக் பண்ண முடியும். இது சாமானிய மக்களுக்கு பெரிய அளவுல அதிகமா தேவைப்படாது. ஆனா வணிகம் பண்றவங்களுக்கு அதிக முறை பேங்க் பேலன்ஸ் செக் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது பிரச்சனையா அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி லிங்க்டு அக்கௌண்ட் தொடர்பான சேவைகள் தினமும் 25 முறை மட்டும்தான் நம்மளால பயன்படுத்த முடியும். அதாவது நாம ஆப்குள்ளேயே நிறைய அக்கௌண்ட்ஸை லிங்க் பண்ணி வச்சிருப்போம், அதுக்குள்ள செல்ஃப் டிரான்சாக்ஷன் இருக்கும். இந்த மாதிரி நிறைய குவைரிஸ்லாம் அதில் நாம பண்ணுவோம். அது ஒரு நாளைக்கு 25 முறை தான் பண்ண முடியும், அதுக்கு அதிகமாக பண்ண முடியாது. அடுத்த விதி பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோ பே மேண்டேட்னு சொல்லுவாங்க. இதை பி கார்ல நாம பயன்படுத்த முடியாது. இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் நீங்க பண்ணியிருக்கீங்க, அதுக்கு எடுக்கிறாங்க. இல்லை புதுசாக நெட்ஃப்ளிக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்றீங்க அப்படின்னா பி கார் அப்படின்றது காலையில 10 மணியில இருந்து 1 மணி வரைக்கும், அதே மாதிரி evening 5 to 8 o'clock 7:30 இந்த மாதிரி டைம் வரைக்கும். இந்த பி காரை தவிர்த்துட்டு மற்ற நேரங்களில் தான் இந்த சேவையை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் சாமானிய மக்களை விட வங்கிகள் மாதிரியானவங்களுக்கு தான் இது பிரச்சனையா இருக்கக்கூடும். அதே மாதிரி பணப்பரிமாற்ற விவரங்கள், டிரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நாம செக் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு இப்போ நீங்க அந்த டிரான்சாக்ஷனை பண்ண உடனே அந்த ஸ்டேட்டஸை போய் நீங்க செக் பண்ண முடியாது. 90 வினாடிகள் குறைந்தபட்சம் நீங்க அதுக்கு காத்திருக்கணும். வங்கியும் சரி சாமானிய மக்களும் சரி காத்திருந்தா மட்டும்தான் அதுக்கு பிறகு இந்த டிரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸை நீங்க செக் பண்ண முடியும். இந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் எதுக்காக கொண்டு வராங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இப்போ கூகுள் பேவா இருக்கட்டும் இல்லை பேடிஎம்மா இருக்கட்டும், திடீர்னு அவுட்டேஜ் ஆயிடும், அதாவது செயலிழப்பு ஆகிடும். நீங்க அதுல காசு அனுப்பிச்சிருப்பீங்க, அது அக்கௌண்ட் ஸ்டேட்டஸை செக் பண்றதுக்குள்ளாரவே அது ஸ்டக் ஆயிடும். இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறதுக்கு, இது மேல இருக்கக்கூடிய லோடை குறைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான சில கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்படுது.
தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷை. Then what I say is right.
இது எவனுக்கும் எனக்கும் நடக்கிற கதை.
Love will never apologize.
AR. Rahman இசையில் உருவாகியுள்ள இப்படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா அண்மையில் பிரம்மாண்டமாக நடந்தது. இதில் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசிய கமல்ஹாசன் தமிழில் இருந்து பிறந்ததுதான் கன்னடம் என்ற தொனியில் கூறியிருந்தார்.
பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பித்தேன். அதில் தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷையும். அதனால் நீங்களும் அதில் உட்படுவீர்கள்.
கமல்ஹாசன் உதிர்த்த அந்த பேச்சுதான் தற்போது கர்நாடகாவில் சர்ச்சையாக வெடித்து மொழி பிரச்சனை அளவுக்கு உருவெடுத்துள்ளது. கர்நாடகாவில் தக்லைஃப் பேனர்களை கிழித்து கமலுக்கு கன்னட அமைப்புகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன.
கமலின் கருத்துக்கு கர்நாடக பாஜக தலைவர் விஜயேந்திர எடியூரப்பா கடும் கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் கமலுக்கு கன்னடத்தின் வரலாறே தெரியவில்லை என அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையாவும் எதிர்ப்பு குரல் எழுப்பியுள்ளார். கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்காவிட்டால் தக்லைஃப் படத்தை கர்நாடகாவில் தடை செய்வோம் என அம்மாநில கலாச்சாரத்துறை அமைச்சர் சிவராஜும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இப்படியாக கர்நாடகாவில் கன்னட அமைப்புகள், ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி என அனைத்தும் ஒன்று கூடியுள்ள நிலையில் திராவிட மொழிகளுக்கு தமிழ்தான் தாய் என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு கன்னடம், மலையாளம் பேசக்கூடிய மக்கள் அந்த உண்மையை ஏற்க தயங்கலாம். ஆனால் வரலாறு வரலாறு தான், உண்மை உண்மைதான். அதை எவரும் மறுக்க முடியாது.
கமல்ஹாசன் கன்னடத்தை இழிவு செய்யவில்லை என திமுக செய்தி தொடர்பாளர் TKS Elangovan கூறியுள்ளார்.
He might have taken his source from history and might have told. That doesn't mean that he is insulting Kannada. I can quote one thing. English, the first English literature, English is the language spoken the world over. But the first English literature was written in the 13th century only.
தமிழில் இருந்தே பிற திராவிட மொழிகள் பிறந்ததாக கூறியுள்ள பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தாயை விட மகள் மூத்தவராக இருக்க முடியாது என்றும் விளக்கம் அளித்துள்ளார். இந்நிலையில் கேரளாவில் இதுகுறித்து பேசிய கமல்ஹாசன் மொழிகள் குறித்து பேச தான் உட்பட எந்த அரசியல்வாதிக்கும் தகுதி இல்லை என்றார்.
If you look at it from the northern point of view, yes, what they say according to them is right. If you look at it from Thenkumari, then what I say is right. There's a third angle to it. That's what I said, the scholars and language experts.
Kannada பற்றிய தனது பேச்சு அன்பின் வெளிப்பாடு என்ற கமல் அன்பு எப்போதும் மன்னிப்பு கேட்காது என கூறி தனது ஸ்டைலில் விளக்கம் அளித்தார்.
This is not an answer, this is an explanation. Love will never apologize.
இப்படியாக சர்ச்சை தொடரும் நிலையில் கர்நாடகாவில் திட்டமிட்டபடி படம் ரிலீஸ் ஆகுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.